நாகர்கோவிலில் குடியிருப்பு பகுதியில் புகுந்த மிளா. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் பள்ளிவிளை பால்பண்ணை தெருவில் நேற்று காலை குடியிருப்பு பகுதியில் மிளா ஒன்று புகுந்தது. இந்த மிளாவை பார்த்து அச்சமடைந்த அந்த பகுதி மக்கள் அதனை விரட்ட முயன்றனர். ஆனால் மிரண்டு போன அந்த மிளா தெருவில் தலைதெறிக்க ஓடியது. இதனை பார்த்து பயந்து பலரும் அலறியடித்து ஓடினர். பின்னர் அந்த மிளா ஒரு வீட்டுக்குள் புகுந்தது. மிளாவை பார்த்த அங்குள்ளவர்கள் உடனே பயந்து போய் வெளியே ஓடினர். இதற்கிடையே ஊருக்குள் மிளா புகுந்ததை குறித்து வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி பூதப்பாண்டி வனச்சரக அலுவலர்கள் விரைந்து வந்து மிளாவை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் மிளா வீட்டை விட்டு வெளியே வராமல் அங்கேயே நின்றது. இதனால் கால்நடை மருத்துவரை வரவழைத்து மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க முடிவு செய்யப்பட்டது. அதன்படி கால்நடை மருத்துவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் மருத்துவர் வர தாமதம் ஏற்பட்டது. இதற்கிடையே தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டனர். அதன் பிறகு வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் இணைந்து செயல்பட்டு கயிறு கட்டியும் வலையை விரித்தும் மிளாவை பிடிக்க முயன்றனர். ஆனால் அதில் சிக்காமல் அது தப்பித் தெரு வழியாக ஓடியது. பிறகு அவர்கள் விரட்டிச் சென்று மீண்டும் வலையை விரித்து அந்த மிளாவை போராடி பிடித்தனர். சுமார் இரண்டரை மணி நேரம் யாரிடமும் சிக்காமல் போக்கு காட்டிய மிளாவால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.